வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்தந்தை அவர்களின் சிந்தனை துறவறம். அறிவிலே முழுமை பெற்ற பின் அதன் மூலம் உலகுக்கு நலம் புரிய ஆர்வம் கொண்டு தன்னை மனிதகுல நன்மைக்கே அர்ப்பணித்து கொண்டு இல்லறம் என்ற ஒரு குறிப்பிட்ட இடமும் பொருள் ஈட்டல் காத்தலும் விடுத்து அறிவையும் உடலையும் அறவழியில் தொண்டுக்கே பயன்படுத்தி தன் பசிக்கு பிறர் இட உணவு உண்டு வாழ்தலே துறவற நிலையாகும் என்கிறார் அருள்தந்தை. அறிவு என்பது ஆன்மாவின் இயக்க சிறப்பு. ஆன்மாவோ பரம்பொருளின் ஆற்றல். ஆன்மா தன் நிலை மறந்து புலன்கவர்ச்சியில் சிக்குண்டு மயக்குற்ற நிலையே மாயை. தவத்தால் அறிவை புலன் கவர்ச்சியிலிருந்து மீட்டு ஆன்மாவிலேயே லயமாக செய்து அந்நிலை பிறழா உணர்வோடு வாழும்போது ஞானம். ஞானம் என்ற அந்த விழிப்பு நிலையில் ஆன்மா இயக்க ஆற்றலாகவும் உடல் ஆன்மாவுக்கு கருவியாகவும் இருப்பது தெளிந்த உணர்வாகும். உடலுக்கு ஆன்மா அடிமையாகாமல் ஆன்மாவுக்கு உடலை கருவியாக கொள்ளும் தெளிந்த நிலையே உண்மையான துறவு என்கிறார் நம் அருள் தந்தை அவர்கள். அறிவிலே முழுமை பெற்ற பின் இல்லத்திலேயே துறவு நிலையில் வாழலாம் என்கிறார். முரணாக பலர் தம் கடமைகளை மறந்து அறம் பிறழ்ந்து சோம்பேறித்தனம், பேராசை இவற்றோடு பிறர் பொருள் மூலம் உயிர் வாழ்வது துறவறம் என்று கருதுகின்றார்கள். இத்தகைய இழிந்த வாழ்வினை துறவறம் என்று தவறாக நம்பியும் கூறியும் தாம் ஏமாற்றமடைந்தும் பிறரை ஏமாற்றியும் உலவுகின்றார்கள். அந்தோ பரிதாபம்! சரித்திரத்தை புரட்டி பாருங்கள். துறவிகள் என்று வெளியேறியவர்களில் பெரும்பாலோர் அறிவின் நிறைவு பெற்று பின்னர் துறவு பெற்றார்கள் இல்லை. அறியாமை, ஏழ்மை, வேலையின்மை, நோய், சோம்பேறித்தனம், பேராசை, வெறுப்பு, குடும்பச் சண்டை இவற்றால் இல்லம் விட்டு கடமை பிறழ்ந்து வெளியேறினார்கள். சூழ்நிலை நிர்பந்தத்தால் தவிர்க்க முடியாத நிலையில் வெளியேறியவர்களும் உண்டு. அவர்களில் ஏதோ ஒரு சிலர் சந்தர்ப்ப வசதியாலும் முயற்சியாலும் நல்லாசிரியரோடு தொடர்பு கொண்டு ஞானப்பேறு பெற்றார்கள். மற்றவர்கள் வாழ்வு பாழாகி துன்புற்று மடிந்தார்கள் என்கிறார் நம் அருள் தந்தை அவர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.